போன மாதம் ஃபிஃப்த்தில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன். பட் ஆரம்பிக்கலை. நான் ஆரம்பிச்சதே டுவெண்ட்டித் டேக்கு மேலே தான். கிட்டத்தட்ட டென் டேஸில் ஃபைவ் கேஜி சீக்கிரமாக குறைஞ்சிருச்சு. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, அடுத்து லேட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இன்ச் லாஸ் வந்துட்டு இருக்குது அண்ணா. எனக்கு அது போதும். இன்ச் லாஸ்னால் அடுத்து கண்டிப்பாக ஆயிரும். எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் பேசுகிறது மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஏன்னா இதை நான் யார்கிட்டையும் போய் சொல்ல முடியாது. என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னோன்னா விட்டுரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் எனக்கு விடுறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா நான் உண்மையை சொல்லணுன்னா, நான் இந்த அஞ்சு வருஷம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் ஒரு கிலோவுக்கு மேலே என்னால் எந்த டயட்லேயுமே குறைக்க முடியல. நைட்டு வந்துட்டு சூப்பெல்லாம் வேறு நான் ஒவ்வொரு டயட்டில் குடிச்சிருக்கேன், எனக்கு பசிக்கும். பட் இந்த டயட்டில் நைட்டு நல்லா சாப் ப்ரோட்டீனாக எடுத்துக்கிறனால எனக்கு பசிக்கவே இல்லை. முக்கியமாக நான் யூடியூப்பில் ரிவ்யூ கேட்குறப்போலாம் பேலியோ டயட்டு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும் வரும் வரும்னு சொல்லி நிறையா பாத் வீடியோ பார்த்துருக்கேன். பட் எனக்கு அப்படி இல்லை, வந்ததே இல்லை இது வரைக்கும். கிட்டத்தட்ட ப பதினஞ்சு நாளுக்கு மேலே இந்த டயட்டில் நான் இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு டைம் கூட கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்ததே இல்லை. ஏன்னா தண்ணி வந்துட்டு நீங்கள் சொன்ன அளவு குடிக்கிறேன். இந்த டயட் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சிருக்கனால நான் இருக்கேன். பார்த்துக்கலாம்ண்ணா, கண்டிப்பாக நான் என்னோடய லட்சியத்தை அடைவேன். அது மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணா. எந்த காரணத்துக்கு.